நல்லா இருக்கீங்களா ஐயா? தெய்வம் நினைச்சா ஒரு செயலை என்ன வேணாலும் பண்ணுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமா உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் இல்லையா? அப்போ அம்மாவுக்கு ஆலயம் எழுப்பி பூஜை பண்ணி எல்லாம் ரெடி பண்ண பிறகு எனக்கு இடிச்ச ஆலயம் எழுப்புங்கிறாங்க. இதுதான் தெய்வத்தோட நிலை. அவங்களுக்கு பணம் இருக்கா, அவ கஷ்டப்படுறாளா, பணம் அவளுக்கு எப்படி வரும், எப்படி இந்த வேலை நடக்குங்கிறதெல்லாம் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்க நினைச்சா முடியும். அதனால ஒரே நாள்ல கொஞ்ச நேரத்துல ஒரு ஒரு மணி நேரத்துல எல்லாமே அப்படியே இடிச்சு இதாயிடுச்சு இல்லையா? இதுதான் தெய்வத்தோட நிலை. அவங்க நினைச்சா ஒரு செகண்ட்ல என்ன வேணாலும் பண்ண முடியும். அப்போ அதற்கு நம்மளுக்கு என்ன தேவை? அவங்களுடைய கருணை தேவை. அந்த கருணை கிடைச்சிருச்சு அப்படின்னா வேற ஒண்ணுமே வேண்டாம். வாசல்ல ஒரு புற்று எலும்பி இருக்கும், பார்த்துருப்பீங்க இல்லையா? அவ்வளவு ஆக்ரோஷமா அம்மா எழும்பிட்டு வந்தாங்க. அந்த புத்துல ஆசிட் ஊத்தப்பட்டிருக்கு. என்ன பண்ணலாம் அவங்கள? நீங்க எல்லாம் தான் சொல்லணும்.
அவங்க கடவுள் தான் தண்டிக்கணும், நம்ம தண்டிக்க கூடாது. அவங்க ஆண்டவங்கிட்ட ஒப்படைக்கணும்.
நம்மனால ஒண்ணும் செய்ய முடியாது.
பக்கத்துல இருக்க இது எதுக்கு செய்யணும்? இது எதுக்குமா
கெடுதல பண்ணவங்களை வந்து அது அம்மா தான் கத்த பார்த்து அம்மாட்ட செய்ய போறோம், நம்ம மேல
ஆசிட் ஊத்துறது ஊத்துறது அவங்களுக்கு என்ன?
அதாவது அம்மாவோட செயல் என்னங்கிறது அதை அனுபவிச்சவங்களுக்கு தெரியும், ஓட்டமா இருக்காங்கிறது உணர்ந்தவங்களுக்கு தெரியும். அந்த வகையில அந்த செயல் செஞ்சவங்களுக்கு நினைச்சு நான் ரொம்ப கவலைப்படுறேன். இப்படி பண்ணிட்டியே, பொறாமையில பண்ணிருக்கலாம், போட்டியில பண்ணிருக்கலாம், நீ என்ன வேணாலும் நினைச்சு பண்ணிருக்கலாம். ஆனா நீ எனக்கு பண்ணல. நீ என்னைய உட்கார வச்சு என் மேல ஆசிட்டு ஊத்துனா கூட நீ பொழைச்சுப்ப, என் கர்மா நினைச்சு நான் போயிடுவேன். ஆனா தாயிட்ட போய் விளையாண்டுருக்க பாத்தியா, அப்ப அவளுக்கு எப்படி எரிஞ்சிருக்கும் அந்த எரிச்சலை உன் குடும்பத்துக்கு எத்தனை மடங்கு அதிகமா கொடுக்க போறா. முளைக்கல, ஏன் வாசல்ல முளைச்சிருக்கு. அது அவனுக்கு பொறுக்கலைன்னா அப்ப எப்படி இருக்கான்னு நினைச்சு.
அதெல்லாம் மோசமான கெட்ட கெட்ட எண்ணங்கள்.
அப்ப அதுக்கு பதில் அவ குடுக்கட்டும்.
கொடுத்துரும். அதான் கடவுளை கடவுள்
நினைக்கிறது இல்ல.
அம்மா தண்டனை கொடுக்கணும்.
அம்மா
அம்மா தான் தண்டனை கொடுக்கணும்.
கண்டிப்பா
கண்டி கண்டிப்பா அம்மா கொடுக்கும்,
குடுக்கணும். மறுபடியும்
அந்த ஆலயத்துக்கே அவனை அழைச்சிட்டு வந்து விட்டுரும்.
அது நடக்குமா? எல்லாருக்கும் எப்படி தெரியும்?
தப்புன்னு நம்மகிட்டே வருவான், அம்மாட்டே வந்துருவான்.
நல்லா இருந்துச்சு இன்னைக்கு பார்த்தா.
பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருந்துச்சு.
இல்ல அது ஊத்துனது எல்லாமே ரெக்கார்டுல இருக்கு. நம்மளுக்கு சிசிடிவி இருக்கிறது அவன் மறந்துட்டான்.
ஆ,
இங்க நடக்கிற எல்லாமே எனக்கு சிசிடிவில பதிவு.
அவங்க இப்ப அதை அதை நினைக்க
நான் அதை நான் எந்த இதுவும் பண்ணல. நான் நினைச்சா நான் போய் ரிப்போர்ட் கொடுக்கலாம்.
இல்ல வேணாம், அது கடவுளை தண்டிக்கட்டுமா?
நான் பண்ண மாட்டேன். நான் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் மனுஷரை நம்மள தெய்வத்தை நம்பி இருக்கேன். அவங்க தான் பார்க்கணும் இல்லையா? அதனால நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதோ அடையாளத்தோட இருக்கு.
சரி சரி
நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதோ முயற்சி எடுக்கலாம் செய்யல. சிரிச்சுட்டு சந்தோஷம். நல்லது
நீங்க என்னைக்கு தானே முதல்ல எங்களுக்கு இந்த இவ்வளவு நாள் தெரியாதுல்ல.
நல்லது, ரொம்ப ரொம்ப நான் எதையுமே அப்படியே மக்கள்கிட்ட பகிர்ந்துக்க மாட்டேன்யா.
பாத்துக்கிறோம், அம்மாவே பாத்துக்கிறோம்.
இன்னைக்கு என்னவோ கோவிலும் இல்ல, வெளியில அந்த புற்றும் இந்த மாதிரி இருக்குன்னு உங்ககிட்ட ஏதோ மனதோட வலியை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தோணுச்சு.
இல்லை, இருந்தாலும் இப்போ தெரிஞ்சுக்கிறேன். இல்லை இல்லை, அதெல்லாம்
அதனாலதான்
அந்த வழியை நீங்களா வச்சு அதை துன்பப்படுறதுக்கு அது எல்லா மக்கள்கிட்டையும் பகிர்ந்துக்கிறது எவ்வளவோ சந்தோஷங்கம்மா.
பயந்தாத்தானே நடந்து இருக்காங்க.
அம்மா எல்லாருக்கும் ஒரு துன்பத்தோட தானமா தெய்வத்தை தேடி வாரீங்க.
ஆமாங்கம்மா,
நானும் என் துன்பம்னு உங்ககிட்ட பகிர ஆரம்பிச்சா அது நல்லாவா இருக்கும்?
அது எல்லாமே ந- எல்லாம் நன்மைக்குத்தேன்,
அவ்வளவுதான். அந்த நினப்பு நினைச்சிட்டு தான் போயிடுறது.
எல்லாம் நன்மைக்குத்தேன்.
ஆமா
வழி விட்டு கொடுக்கறதும் வழியை அடைக்கிறதும் எல்லாம் அவங்களோட செயல்,
இல்லை, அதனால அவனுக்கு ஒரு நன்மை இல்லை இல்லை.
ஐயா, உறவுகளுக்குள்ளேயே அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே செய்வனை வைக்கிற மோசமான உலகம் ஐயா
நம்மனால ஒண்ணும் முடியாது.
ஆமாம், அது இருக்கு, உண்மைதான் உண்மை.
இல்லையா? பொதுவுல என்னை எப்படியா இருக்க முடியும்?
பெத்த பிள்ளைக்கு செய்கிறவங்க இருக்கு.
என்னை எப்படியா நல்லது நினைப்பாங்க?
அது அது.
ஆ சாப்பாடு ரெடி ஆச்சு.
அப்படியே ஒவ்வொருத்தரும் வாங்க, அப்படியே நெருக்கடி பண்ணாமல் ஒவ்வொருத்தரும்.
நெருக்கடி ஏன் பண்றீங்க? ஒட்டாம போங்க, ஒருத்தரோட தள்ளாதீங்க.
பொருள் அடிச்சு வச்சுட்டாங்க.
அமாவாசையில் ஒரு சிறப்பான நாள், நம்ம ரொம்ப ஒரு விசேஷமான நாள். எல்லா மக்களும் நம்ம முன்னோர்களை நினச்சி நிறையா வழிபாடுக்குரிய நாள். அந்த நாளில் வந்து அம்மா வந்து இன்றைக்கி உளுந்த வடை ஸ்பெஷலாக அன்றைக்கி ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லா மக்களுக்கும் ஒரு தானமாக உளுந்த வடையை அம்மா சார்பாக இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அம்மாவோட கையால் எல்லா இதுவும் உணவுகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் உளுந்த வடை ரொம்ப சிறப்பான அம்மா பண்ணுவாங்க. எல்லா மக்களும் வர முடியாத மக்கள்லாம் அந்த உளுந்த வடையை பார்த்து சந்தோஷப்பட்டுக்குங்க. தம்பி மேனேஜர் வந்து ரொம்ப முக்கியமானவர். விடிய எந்திரிச்சு காய்கறியாக இருக்கிறது தான் அவருக்கு ரொம்ப பிடிச்ச வேலை. என்ன பழனிமா, உதவுறதுக்கு ஆள் நிறைய வந்துட்டாங்க. அப்புறமா அம்மா வந்து நானும் சேர்ந்து தான் அறுப்பேன்னு அறுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். நீங்கள் போய் பாருங்கம்மா. இத்தனை பேர் பத்தலையா உங்களுக்கு? ஒரே ஆளே சமாளிப்பேன்றீங்க. ஓ பழனியம்மா, வடையெல்லாம் இன்னைக்கு இருக்கு. அம்மா வந்து அப்படியே பஞ்சு வடை, பருப்பு வடை எல்லா வடையும் செஞ்சுருக்காங்க. பாயாச வடை.
சாப்பிடட்டும்.